Hi friends, welcome to J P K promoters. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு அழகான தனி வீடு தான். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம பரணிப்புத்தூரில் தான் அமைஞ்சிருக்கு இந்த வீடு. ஸோ இங்கேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐயப்பந்தாங்கல் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் வந்துடும். அதே போல் பாய்க்கடையும் டூ கிலோமீட்டர்ஸ் வந்துடும். மாங்காடும் உங்களுக்கு ஒரு டூ கிலோமீட்டர்ஸில் வந்துடும். ஸோ எல்லாமே நியரஸ்ட்டு உங்களுக்கு. ஸோ மெட்ரோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ கிலோமீட்டர்ஸ்லேயே உங்களுக்கு மெட்ரோ நீங்கள் கனெக்டிவிட்டி பண்ணிக்கலாம். ஸோ நல்ல அழகான ரெசிடென்டல் ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதோட லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரும். அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு இடம். வீடு பார்த்திங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரும். கீழே மேலே வரும் உங்களுக்கு. ஸோ நல்ல அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி லேக்ஸு, நெகோஷியபிள் பேசலாம். நல்ல அழகான வீடு. நீங்கள் உள்ள என்ட்ரன்ஸ் வந்த உடனே பார்த்தீங்கன்னா கீழே ஒரு காமன் பாத்ரூம் வந்துடும் உங்களுக்கு ஸ்டெப்பு கீழே. அது ஃபுல்லாகவே இப்போ நம்ம இந்த வீடை ரெனோவேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு இந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெயின் டோர் நல்ல தீக்கூரில் ஒரு டிசைனிங்கில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா கீழே நல்ல ஸ்பேசியஸான ஹால் வந்துடும். ஆக்சுவலாக ஹாலோட சைஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்து ஃபோர்டீன் இன்ட்டு சிக்ஸ்டீன் அந்த ரேஞ்சுக்கு உங்களுக்கு ஹால் வந்துடும். நல்ல அழகான ஹாலு. ஸோ ஒரு பெட்ரூம், இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கு நல்ல அழகான ஒரு ப்ளஸ் டோர் ஒன்று போட்டு கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் இன்ட்டு டுவெல் அந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்கோம். ஸோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா அழகான ஃபிட்டிங்ஸு எல்லாமே நம்ம போட்டு கொடுத்தாச்சு. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் பேக்கோடு இருக்குது. ஆக்சுவலாக ஒரு டூ ஃபீட்டு செட் பேக்கோடு வந்துடும். ஸோ உங்களுக்கு நல்ல அழகான ஏரியா பாருங்கள். பின்னாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து வென்டிலேஷன் சூப்பராக இருக்கும். நல்ல லோ பட்ஜெட்டில் நீங்கள் வீடு பார்க்குறீங்கன்னா இந்த வீடை நீங்கள் தாராளமாக நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஏன்னா பரணிப்புத்தூரில் உங்களுக்கு இந்த அளவில், அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ நோவாக்கு ஆப்போசிட்லேயே இந்த ப்ராஜெக்ட் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன ரேட்டு போகுதுன்னு நீங்கள் விசாரித்தாலே தெரியும் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. ஸோ இந்த வீடு வந்து மிஸ் பண்ணாதீங்க. நல்ல அழகான வீடு. இதோட பேசிங் பார்த்திங்கன்னா சவுத் பேசிங் வரும். அதாவது தெற்க பார்த்து அமைஞ்ச வீடு. நல்ல அழகான டிசைன் கொடுத்துருக்கோம். நல்லா எலிவேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ மேலே போனீங்கன்னா ஒரு பெட்ரூம் போட்டு கொடுத்துருக்கோம். ஒரு பெட்ரூம் ப்ளஸ் பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். ஸோ மேலேயும் ஸோ ஒரு டபுள் பெட்ரூம் வீடு தான் இது. ஸோ இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு அதுவும் பரணிப்புத்தூரில் நல்ல லொக்கேஷனில் அவைலபிளாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் உடனே புக் பண்ணுங்கள். அதே போல் கால் பண்ணுங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு. ஏன்னா இப்போயும் நிறைய பேர் பார்த்துட்ருக்காங்க. ஸோ யாருக்கு உடனே புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நம்ம இந்த வீடை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ பாருங்கள், லோன் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். லோனை பற்றி கவலை இல்லை. நீங்கள் உடனே வந்து வீடு பிடிச்சிருந்தா நீங்கள் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பே பண்ணிங்கன்னா மீதி நம்ம லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி லேக்ஸு. ஏன்னா ஃபிஃப்டி லேக்ஸில் கீழே மேலே உங்களுக்கு டூ பிஹெச்கே நல்ல ஸ்பேசியஸான வீடு, அதுவும் பரணிப்புத்தூரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. உடனே வந்து பாருங்கள், புக் பண்ணுங்கள். Thank you.